அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நோன்பின் சட்டங்கள் பாகம் பதினைந்து. இந்த காணொலியில் என்றென்றும் தொடரட்டும் இறையச்சம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறேன். அதாவது இறைவனின் பேரருளால் அருள்மழை பொழியும் ரமலான் மாதத்தை நிறைவு செய்து விட்டோம் அனைத்து முஸ்லிம்களும். இந்த மாதத்தில் நம்மால் முடிந்த அளவு இறை வணக்கத்தையும் நல்ல அறங்களையும் செய்துவிட்டோம். வேறு எந்த மதங்களிலும் செய்யாத அளவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டதோடு சைத்தானின் தீய செயல்களிலிருந்தும் விடுபட்டும் இருந்துள்ளோம். நோன்பை நோற்ற நாட்களில் படைத்தவனுக்கு பயந்து மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் இருந்து விடுபட்டு புத்தம் புதிய மனிதர்களாக பலர் மாறியுள்ளார்கள். இம்மாதத்தில் பெற்ற இந்த இறையச்சம் என்றென்றும் தொடர நாம் முயற்சிக்க வேண்டும். இறையச்சத்தை ஊட்டிய நோன்பின் மாண்பை வாழ்நாள் முழுவதும் தொடர உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நோன்பு காலங்களில் தடை செய்திருந்த சினிமா, நாடகங்கள் வரும் காலங்களிலும் அந்த அந்த தடை என்றென்றும் தொடரட்டும், தொடர வேண்டும். ஐவேளை தொழுகைகளை சரிவர தொழுது வந்தவர்கள் வரும் காலங்களில் ஐவேளை தொழுகையை பேணுபவராக மாற வேண்டும். நோன்பு காலங்களில் நிறைந்திருந்த பள்ளிவாசல்கள் வரும் காலங்களிலும் என்றென்றும் நிறைந்திருக்க வேண்டும். குறிப்பாக பஜர் தொழுகையில் மக்கள் கூட்டம் நிறைவாக இருக்க வேண்டும். புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, பகமை பாராட்டுவது போன்ற காரியங்களில் முற்றிலுமாக இந்த சமுதாயம் நீங்கி இருந்த நீங்கி இருந்த நாம் வரும் காலங்களிலும் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி வர வேண்டும். தான தர்மங்களில் அதிகம் கவனம் செலுத்திய நாம் வரும் காலங்களிலும் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவும் பண்புகளை இன்னும் அதிகமாக்கி கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் மூலம் ஆதாரமாக திகழும் இஸ்லாத்தின் மூல ஆதாரமாக திகழும் திருக்குர்ஆனை ஓதி வந்த நாம் இனி வரும் காலங்களிலும் தினமும் திருக்குர்ஆனை ஓதும் பழக்கத்தை தொடர்ந்து அதில் கூறப்பட்ட அறிவுரைகளை தெளிவாக உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு அதை பின்பற்றி மற்ற மக்களையும் பின்தொடர வழிவகை செய்ய வேண்டும். மற்ற மற்ற மக் மற்ற மக்களும் அதை பின்தொடர அதற்கான வழிவகைகளை நாம் செய்ய வேண்டும். மொத்தத்தில் வரும் காலம் முழுவதும் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப நமது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள முழு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சமுதாயமும் தம்மிடம் உள்ளதை மாற்றிக்கொள்ளாத வரை அவர்களுக்கு வழங்கிய அருளை அல்லாஹ் மாற்றுவதில்லை என்பதே இதற்கு காரணம். அல்லாஹ் செவியுறுபவன் அறிந்தவன் என்று அல் குர்ஆன் எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, மேலும் எனினும் அநீதி இழைத்து தீமைக்கு பின் நன்மையாக தீமைக்கு பின் நன்மையாக மாற்றிக்கொண்டவரை நான் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் நம் விஷயத்தில் முயற்சி செய்வோருக்கு நமது வழிகாட்டுகளை காட்டுவோம், நமது வழிகளை என எளிதாக்கி காட்டுவோம். நன்மை செய்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான். இது அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே விடை பெற்ற ரமலான் விடுக்கும் செய்திகள் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து செயல்பட வேண்டும். அதாவது சுபுகு இசா ஆகிய தொழுகைகளை விட நயவஞ்சகர்களுக்கு பாரமான தொழுகை வேறு எதுவுமே இல்லை. அந்த இரு தொழுகைகளையும் ஜமாத்தாக தொழுவதில் உள்ள நன்மையை மக்கள் அறிவார்களானால் தவழ்ந்தாவது அந்த தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள், அந்த தொழுகைக்கு வந்து விடுவார்கள். எக்காமத்து சொல்லுமாறு நான் இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணமாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். எக்காமத் சொல்லுமாறு நான் மோதினுக்கு மோதினாருக்கு கட்டளையிட்டு விட்டு பின்னர் ஒருவரை இமாமாக நின்று தொழுவிக்குமாறு கூறி அதன் பின்பு யாராவது தொழுகைக்கு வராமல் இருந்தால் அவர்களை தீயிட்டு கொளுத்த நான் நினைத்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். செய்ய மாட்டார்கள் அப்படி. ஆனால் அதனுடைய விளைவுகள் நரகத்துக்கு தானே போக போறாங்க. அப்படிப்பட்டவர்களை என்ன முன்னுதாரணமாக இப்படி செய்யலாம் என்று நினைத்தேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக சொல்லக்கூடிய செய்தியை புகாரில் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக பார்க்கலாம். இந்த ஹதீஸ் அதிகாலை மற்றும் இசா தொழுகைகளில் அலட்சியம் காட்டுவது நயவஞ்சகர்களின் அடையாளம் என்பதை எடுத்து காட்டுகிறது. அதனால் ஒரு நல்ல முஸ்லீம் ஒரு நல்ல முஸ்லீம் இந்த இரண்டு தொழுகைகளில் அலட்சியம் காட்டுவது கூடாது.
நல்ல முஸ்லிம்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய மக்கள் அதில் அலட்சியம் காட்ட மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக மாலை மற்றும் பனி போன்ற கடுமையான குளிர்காலங்களிலும் காலையில் எழுவதற்கும் குளிர்ந்த தண்ணீரில் கை கால் அலம்புவதற்கும், அதாவது உதவு செய்வதற்கும், கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கும் சிரமமாக இருந்தாலும் அவற்றை எல்லா அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு உண்மையான நல்ல முஸ்லிம்கள் இந்த தொழுகைகளை நிறைவேற்றி வருகின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இப்படிப்பட்ட கனமான தொழுகையான சுபுகு தொழுகை நம்மிடம் நிழலாடி கொண்டிருந்த ரமலான் மாதத்தில் அதிகமான மக்களை கவர்ந்து இழுத்தது. எப்படி இந்த ரமலான் மாதம் அதுபோன்ற கஷ்டமான தொழுகைகளும் கூட கவர்ந்து இழுத்து பள்ளிவாசல்கள் நிறைந்தன. ஜிம்மாவை விட அதிகமான மக்களை ரமலான் மாதத்தில் சுபுஹ் தொழுகையை தன்னகத்தே கொண்டு வரலாறு படைத்தது என்று சொல்லும் அளவுக்கு இருந்தது. இதற்கு இதனை இத்தனை கூட்டம், இதற்கே இத்தனை கூட்டம் என்றால் மற்ற நேரத்தில் தொழுகைகளை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவ்வளவு பள்ளிவாசல்கள் அனைத்தும் நிரம்பி வழிந்தன. இவ்வாறு எல்லா நேர தொழுகைகளிலும் இரவு தொழுகைகளிலும் மக்கள் நிரம்பி வழிந்தார்கள். இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் இறை இல்லங்களில் எப்படி நிறைந்து வழிந்தார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது உண்மையில் திருக்குர்ஆனின் ஈர்ப்பு சக்தி தான். அப்பப்பா, பள்ளிவாசல்களில் பள்ளிகளில் தான் எத்தனை புதுமுகங்களை காண முடிஞ்சது. புது பொலிவுகள், ஊருக்குள் இருப்பவர்கள், ஊருக்கு அப்பால் இருப்பவர்கள் என அத்தனை பேரையும் பள்ளிக்கு பள்ளிக்குள்ள பார்க்க முடிந்தது. இந்த திருக்குர்ஆன் மக்களை தொழுகையின் பால் இழுத்து கொண்டு வந்தது. இந்த திருக்குர்ஆன் மக்களை தொழுகையின் பால் இழுத்து கொண்டு வந்தது போலவே தர்மங்களின் தான தர்மங்களின் பக்கமும் இழுத்து கொண்டு சென்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயே மிக பெரும் கொடை வள்ளலாய் திகழ்ந்தார்கள். சாதாரண நாட்களை விட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து குர்ஆனை நினைவுபடுத்துவார்கள். அதற்கு முன்னால் வழங்கப்பட்டிருந்த திருமறை வசனங்களை நினைவு கொடுத்து நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். இருவருமாக திருக்குர்ஆனை ஓதுவது வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். ஓதும் திருக்குர்ஆனை ஓதும் வழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். தொடர்ந்து வீசும் காற்றை விட வேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல காரியங்களில் மிக அதிகமாக வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள்.
என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஆறாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். ஆறாவது ஹதீஸில் இதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹதீஸில் கூறப்படுவது போன்ற இஸ்லாமிய மக்களும் ரமலானில் ஆகியிருந்தார்கள். அந்த நிலையை எதிர்கொண்டு செயல்பட்டு வந்தார்கள். அள்ளி அள்ளி வழங்குற வழங்கினார்கள். அல்லாவின் அருளை அள்ளி பெற்று விட்டார்கள். இஸ்லாமிய மக்களை இப்படி ஒரு தர்ம சிந்தனையின் பக்கம் கொண்டு வந்தது எது? இந்த திருமறை குரான் தானே. உலகத்தில் வேதங்கள் என்று சொல்லப்படுபவை எத்தனையோ இருக்கின்றன. அவற்றையெல்லாம் மக்களை விட்டு விலகிவிட்டன. மக்களும் அவைகளை விட்டும் விலகிவிட்டார்கள். ஆனால் உண்மை வேதமான இந்த திருக்குர்ஆன் மட்டும் மக்களை விட்டு பிரியவில்லை. மக்களுக்கு இந்த வேதத்துடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அதற்கு திருக்குர்ஆன் இறங்கிய இந்த ரமலான் மாதம் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. உண்மையில் இவ்வேதம் இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு இருதயத்தை போன்று செயல்படுகின்றது. உடலில் ஓடுகின்ற மொத்த இரத்தத்தையும் தனக்குள் இழுத்து சுத்தம் செய்து அனுப்பும் இருதயத்தை போன்று திருக்குர்ஆன் உலக முஸ்லிம்களை உலக முஸ்லிம்கள் அனைவரையும் ரமலானில் தன் பக்கம் இழுத்து சுத்தப்படுத்தி திருப்பி அனுப்புகிறது. ஒவ்வொருவருக்கு ஒருவர் ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் இறை நம்பிக்கையாளர்களை ஓர் உடலை போன்று நீர் காண்பாய். உடலின் ஒரு உறுப்பு பலகீனம் அடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் உறங்காமல் விழித்துக் கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சல் கண்டு விடுகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உதாரணமாக அற்புதமான ஒரு செய்தியை எடுத்து காட்டுகிறார். இதை நீங்கள் புகாரில ஆறாயிரத்தி பதினோராவது ஹதீஸில் பார்க்கலாம். இந்த ஹதீஸில் வருவது போல இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒரு உடலை போன்றது. அதன் இருதயமாக திருக்குர்ஆன் விளங்குகிறது. இந்த இருதயம் ஆண்டுக்கு ஒரு முறை அழைத்து துப்புரவுபடுத்தி அவர்களை வழி அனுப்புகிறது என்பதை நாம் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். அது தன்னிடம் வருகின்ற மக்களிடம் ஒரு செய்தியையும் சொல்லி அனுப்புகின்றது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, சைத்தானின் கால்கள் விலங்கிடப்படுகின்றார்கள், சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை நீங்கள் புகாரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸால பார்க்கலாம்.
எனக்கு அல்லாஹ் சுவனத்தை திறந்து வைத்து நரகத்தை மூடி வைத்திருக்கிறான். சைத்தான்களை சங்கிலியால் பிணைத்து வைத்துள்ளான். சமுதாயத்தின் ஓர் உறுதியாக உறுப்பாகிய நீ சைத்தான்களுக்கு கட்டுப்பட்டு நரகத்திற்கு செல்லாமல் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு சுவனத்திற்கு வந்துவிடு. சமுதாயத்தின் ஓர் அங்கமாகிய நீ திருந்துவதன் மூலம் இந்த சமுதாயம் சீர்பெற்று உனது உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் சீராக்கி விடுகின்றது. நான் இறங்கிய ரமலான் மாதத்தில் எந்த அல்லாஹுவை பயந்து நீ வாழ்ந்தாயோ அதே அல்லாஹுவை என்றென்றும் பயந்து வாழ். இதுவே நான் இறங்கிய ரமலான் மாதம் விடும் செய்தியாகும் என்று சிம்பாலிக்காக மானசீகமாக நமக்கு கூறி நிற்கிறது அல்லாஹ் வழங்கிய திருமறை குரான். எனவே மக்களே, என்றென்றும் தொடரட்டும் நமது இறையச்சம். ரமலானோடு அதை மூடிவிட்டு வந்த வழியே திரும்பி விடாமல் நாம் என்றென்றும் அந்த இறையச்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, எந்த காரியத்தை செய்தால் நமக்கு இறையச்சம் அதிகரிக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட மக்களாக இனி வரும் காலங்களில் நான் செயல்படுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த அருளையும் அதுக்கான ஆற்றலையும் தந்துதவ வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். சிந்தித்து செயல்படுங்கள். Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கும் குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நான் எடுத்து வைத்த இந்த செய்திகளை, ஆதாரங்களை சிந்தித்து செயல்பட முயற்சி செய்யுங்கள். நன்றி.